நாங்கள் சிக்கன் டிக்கா செய்ய போகிறோம். எல்லாரும் வாங்க. ஹாய் பஸ், welcome you.
ஆமாங்க, சிக்கன் டி டிக்கா தான் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வாங்க பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நல்ல போன்லெஸ் சிக்கனாக ஒரு நானூறு கிராம் எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான மசாலாக்கள் என்ன அப்படின்னா, கொஞ்சம் இஞ்சி பூண்டு paste, Sakthi chicken sixty five masala அது கொஞ்சமாக, அப்புறம் உப்பு, அப்புறம் கொஞ்சம் ஆயில் ஊற்றி நல்லா சிக்கனை விரவிக்க வேண்டியதான் வேலை. நல்லா சிக்கன் மிக்ஸ் பண்ணிடணும். கொஞ்சம் லெமனும் ஊற்றிக்கிட்டேன். அந்த புளிப்பு இருந்தால் தான் எப்படி அந்த பொருள் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், அப்படி தானே? அதனால் லெமனும் ஊற்றியாச்சு. நல்லா நம்ம சிக்கனை பேஸ்ட் ப மிக்ஸ் பண்ணி ஓரமாக வச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்தது வந்து ஒரு நல்ல பெரிய கேப்சிகம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த கேப்சிகத்தையும் சூப்பராக பீஸ் பீஸாக அழகாக கட் பண்ணியாச்சு. நல்லா பெருசாக கட் பண்ணணும். ஓகேவா? ஏன்னா நம்ம சிக்கன் டிக்காவுக்கு அதை வந்து அடுப்பில் வைக்கும்போது அது வந்து டக்குன்னு சுருங்கிரும், சின்ன பீஸ் ஆயிரும்ல. அதனால் நம்ம வந்து நல்லா பெரிய பெரிய பீஸாக தான் கட் பண்ணிக்கணும். சரியா? நான் கொஞ்சம் ஒரு மீடியம் சைஸாக கட் பண்ணியிருந்தேன். ஆனால் இதை விட பெருசாக கட் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். நம்ம பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். ஓகேவா? கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா எங்கள் கடையில் வந்து ஒரு நல்ல பிளேட்டு மாதிரி ஒன்று இருந்துச்சு பார்த்துடுங்க, அடுப்பில் வைக்கிறதுக்கு இரும்பில். அதை விட நல்லா அது எத்தனையோ வந்துச்சு. ஆனால் அப்போல்லாம் நான் எடுத்து வைக்கல. இன்னும் அன்னைக்கு வந்து திடீர்னு கிடச்சது வந்து நம்மளுக்கு அந்த ஒரு சின்னதாக ஒரு கட்டமாக இருக்குல்ல, அதுதான். அதனால அடுப்பை வச்சாச்சு. அடுப்பில் வச்ச உடனே அதுக்கப்புறமா ஆ அதுக்கப்புறம் நம்ம கம்பியில் குத்தணும் பார்த்தீங்களா? அந்த கம்பி என்ன கம்பி தெரியுமா? சைக்கிளில் உள்ள கம்பி. கம்பி எடுத்துகிட்டு வந்து அதில் நல்லா குத்தி நல்லா கழுவிட்டேன் கம்பியை. அப்புறம் ஒவ்வொன்றா உட்காந்து நல்லா குத்தியாச்சு. சூப்பராக இருந்துச்சு. அது குத்தும் போதே பார்க்க எவ்வளோ அழகு தெரியுமா? ம் நம்மளாம் இந்த இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டதே இல்லை. ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு சா நான் போட்டிருக்கேன் இந்த வீடியோவே. நம்ம கிராமத்துலலாம் இப்படிலாம் எங்கள் அம்மாலாம் சின்ன பிள்ளையிலலாம் எங்களுக்கு வாங்கி தந்ததே கிடையாது. நம்ம அதனாலேயே சரி இப்போ ட்ரை பண்ணிடுவோம். ஆனால் எனக்கு நல்லாவே சமைக்க தெரியும், இருந்தாலும் வாங்கி தர மாட்டாங்களா, அதனால நான் வந்து சமைச்சு ட்ரை பண்ணதே இல்லை. நான் ஒரு வாட்டி ஒரு ரெசிப்பியை பார்த்தாலே அதை விட டேஸ்ட்டாக பண்ணிடணும் அப்படின்னு நினச்சி பண்ணுவேன். எப்போவுமே அப்படி தான். ஒரு ரெசிப்பியை டிவிலையோ எதில் பார்த்தாலும் யாராவது செஞ்சியோ ஒன் டைம் பார்த்தா போதும், அதை விட பெஸ்ட்டாக செய்யணும், இதில் என்ன மிஸ்டேக் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சி அதை விட பெஸ்ட்டாக செஞ்சு காமிச்சிருவேன். எப்படியாவது அதை வந்து ஒரு டேஸ்ட்டாக கொண்டு வந்துடுவேன் பார்த்துடுங்க. ஆனால் எனக்கு இந்த சிக்கன் டிக்கா பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை இருந்துச்சு. அதான் இன்றைக்கி இதை ட்ரை பண்ணுவோமேன்னு பண்ணேன். இருந்தாலும் அடுப்பு பார்த்திங்களா, அடுப்பில் வந்து அந்த சின்ன கட்டம் நான் சொன்னேன்ல, சின்ன கட்டமாக தான் கிடச்சிச்சு. இதை விட பெருசு தேடி பார்த்தே கிடைக்கவே இல்லை. நம்ம தேடுற அன்றைக்கி கிடைக்காது. மற்றபடி வந்து வந்து நிறைய கந்து வந்து கும்மியும். அப்போல்லாம் நம்ம எடுக்க மாட்டோம்ல.
அதனால் இந்த சின்ன கட்டமாக தான் கிடச்சிச்சு. ஆனாலும் இது வந்து நல்லா க்ளீனாக வெள்ளையாக இருந்தது. ஓகே, நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு எடுத்து அதில் வச்சாச்சு. ஃபஸ்ட்டு ரெண்டு தான் வச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தேன் யாருக்கும் பொறுமை இல்லை. என் பிள்ளைகள் எம்மா உடனே செஞ்சு தாங்க உடனே செஞ்சு தாங்கன்னு தொல்லை. அந்தால பார்த்தேன் நாளையும் வரிசையாக அடுக்கி விட்டுட்டேன். மொத்தமே கொஞ்சம் தானே நம்ம சிக்கன் வாங்கியிருந்தோம். அதனால் நாலு பீஸையும் அப்படியே அடுக்கி விட்டுட்டேன் பார்த்துடுங்க. அடுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து ஸ்பூன் வச்சு எண்ணெல்லாம் ஊற்றுனேன். அது வந்து எடுக்காமல் விட்டாச்சு, மறந்துட்டு. அப்போ பார்த்து யாரோ வந்தாங்களா, எங்கள் வீட்டுக்காருக்கு ஃப்ரெண்டாக யாரோ வந்து என்ன பண்ணுறா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்களா, அதனால் அதை மறந்தாச்சு அந்த வீடியோ எடுக்க. ஆனால் நல்லா ஸ்பூனை வச்சு எண்ணெயை ஊற்றி தான் வேக வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் டக்குன்னு வந்துச்சு. இல்லைன்னா ஃபஸ்ட்டு வந்து கரிஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு.
வாவ்,
அந்த ஆயில் அப்புறம் அப்ளை பண்ணுற ப்ரஷ் வந்து என்கிட்ட இல்லையா, எங்கள் வீட்டுக்கார்ட்ட வாங்கி தர சொன்னேன், வாங்கி தரேன்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்குள்ளே நான் இந்த ரெசிபி பண்ணிட்டேன்னா அதனால் அதை நான் வாங்கி வாங்கலை பார்த்துடுங்க. அதனால் டக்குன்னு நம்ம ஸ்பூனை வச்சே மேலே மேலே லைட்டாக ஊற்றி ஊற்றி தீ லைட்டாக போட்டு போட்டு அப்படி சூப்பராக சுட்டு எடுத்தேன். வேகாமல் இருக்கக்கூடாதுல்ல, அதனால பரவாயில்ல, கொஞ்சம் கரிஞ்சாலும் பரவாயில்ல. வேகாமல் இருந்திருந்துன்னா சாப்பிட முடியாது, பிள்ளைகள் பாவம்னு சொல்லிட்டு கொஞ்சம் லைட்டாக தீயும் போட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி ஊற்றி பரட்டி வச்சு வேக வச்சேன் பார்த்துடுங்க. அதனால தான் உங்களுக்கு கருப்பாக தெரியுது. மற்றபடி டேஸ்ட்டு வேறு லெவல். எப்பா அப்படி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து கண்டிப்பாக வீட்டில் அடுப்பில் சமைப்பீங்க அப்படின்னா இந்த சிக்கன் டிக்காவை கண்டிப்பாக ட்ரை பண்ணிடுங்க. ஒன்றுமே இல்லை, வெறும் ஆச்சி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவை மட்டும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் போட்டால் கூட போதும்.
இழுத்து போயிட்டுமா, எப்படி சாப்பிடுறது?
அப்படியே நல்லா சுட்டு எடுத்து சும்மா சாப்பிட்டு பாருங்க, அப்படி ஒரு டேஸ்ட்டு. இதையே நம்ம அப்புறமா கொஞ்சம் சிக்கன் மிச்சம் இருந்துன்னு சொல்லி பொரிச்சு சாப்பிட்டேன், டேஸ்ட்டே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதில் அப்படி ஒரு டேஸ்ட்டு. எல்லாருமே எப்படி இவ்வளோ டேஸ்ட்டாக செஞ்சா அப்படின்னு கேட்டாங்க எங்கள் வீட்டுக்காருக்கு ஃப்ரெண்டெல்லாம். அதுக்கப்புறமா அந்த அண்ணன்ட்ட கொடுத்தேன்னா அதை சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியாச்சு. இது எங்கள் சொந்தக்கார அண்ணன். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிக்கன் நல்லா வெந்துருச்சு பாருங்கள், காமிக்காங்களா? ஓகேவா? Sekarjaanu lifestyleக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you, thank you very much.